வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் web Tamil Nanban. இன்னைக்கு நான் பார்க்க போகிறது தமிழக வரலாறும் பண்பாடும் என்கிற தொடர் காணொலி வரிசையில் இன்னைக்கு தமிழருடைய பண்பாட்டையும் வரலாற்றையும் தெரிந்து கொள்வதற்கான மிக முக்கியமான ஆவணமாக இருக்கக்கூடிய அகழ்வாராய்ச்சி அப்படின்ற பகுதியில் ஆதிச்சநல்லூரில் நடத்தப்பட்ட அகழ்வாராய்ச்சி பற்றி நீங்கள் பார்க்க போகிறோம். இதை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆதிச்சநல்லூர் என்று சொல்லப்படக்கூடிய இந்த தமிழ் ஆய்வுக்களம், தொல்லியல் ஆய்வுக்களம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி மாவட்டம் திருவைகுண்டம் வட்டத்தில் தாமிரபரணி ஆற்று ஆற்றினுடைய கரையில் வந்து இருக்குது. இதுக்கு இன்னொரு வழி பார்த்தீங்கன்னா திருநெல்வேலியிலிருந்து திருச்செந்தூர் போகிற வழியில் கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி நாலு கிலோமீட்டர் தொலைவில் வந்து இந்த களம் இருக்குது, ஆய்வுக்களம் இருக்குது. இது கிமு ஆயிரத்தி அறுநூறுக்கும் முற்பட்ட காலத்து நாகரிகத்துடைய தொடர்புடையது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எவ்வளோ பழமையானது பாருங்கள், கிமு ஆயிரத்தி அறுநூறு. இவ்வளவு பழமையான இந்த ஆய்வுக்களம் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேரால் வந்து ஆய்வு செய்யப்பட்டிருக்கு. அது ரொம்ப முக்கியமாக வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணில் ஆய்வு செஞ்ச அலெக்சாண்டர் ரியோவுடைய ஆய்வும், ரெண்டாயிரத்தி நாலு ரெண்டாயிரத்தி அஞ்சில் ஆய்வு செய்த தி சத்தியமூர்த்தி, இவங்க ரெண்டு பேருடைய ஆய்வும் மிக குறிப்பிடத்தக்கது. ஏன் அப்படி சொல்கிறோம் அப்படின்னா, ஆதிச்சநல்லூர் அந்த அகழ்வாராய்ச்சியில் கிடைச்ச பொருட்களை, இந்த ரெண்டு காலகட்டத்தில் கிடைச்ச பொருட்களை அமெரிக்காவில் இருக்கக்கூடிய தொல்லியல் ஆய்வு களத்துக்கு அனுப்பி வைக்கிறாங்க. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கதிரியக்க கரிம கால கணிப்பு முறைப்படி ஆய்வு செய்கிறாங்க. ஏன்னா தொல்லியல் துறையால் கண்டெடுக்கப்படக்கூடிய பொருட்களை ஆய்வு செய்கிறதுக்கு பலவிதமான முறைகளை வச்சுருக்காங்க. அதில் ஒன்று தான் கதிரியக்க கரிம காலக்கணிப்பு. அந்த முறையில் ஆய்வு செய்து பார்த்தபோது ரொம்ப ஆச்சரியமான ஒரு தகவல் என்ன அப்படின்னா, இதனுடைய வயது பார்த்தீங்கன்னா கிமு தொள்ளாயிரத்து ஐந்து ஒரு பொருளுடைய வயது. இன்னொரு பொருளை ஆய்வு ஆய்வுக்கு அனுப்பியிருக்காங்க. அந்த பொருளுடைய வயது பார்த்தோன்னா கிமு எழுநூற்றி தொண்ணூற்றி ஒன்று. அவ்வளவு பழமையான காலகட்டத்து பொருட்கள்லாம் வந்து இந்த ஆதிச்சநல்லூரில் செய்த அகழ்வாய்வு மூலமாக கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த அகழ்வாய்வு அப்படின்றது ரொம்ப ரொம்ப குறிப்பிடத்தக்கது. சரி, முத முதல்ல யார் ஆய்வு பண்ணாங்க அப்படின்னு பார்த்தலாமா? ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ஆறில் ஆதிச்சநல்லூரில் முதல் ஆய்வு நடக்குது. இதை நடத்துறது யாருன்னா ஜெர்மன் நாட்டை சேர்ந்த ஜாஹிர் அப்படின்ற ஒருத்தர் தான் நடத்துகிறாரு. அதற்கடுத்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலில் திரும்பவும் வந்து ஆய்வு நடக்குது. அந்த காலகட்டத்தை ஆய்வு நடத்துறது யார் பார்த்தீங்கன்னா பிரித்தானிகா தொல்லியல் ஆய்வாளரான அலெக்சாண்டர் ரியோ அப்படின்றவர் தான் நடத்துகிறாரு. இந்த தென்னிந்தியாவில் கண்டுபிடிக்கப்பட்ட மிக பரந்துபட்ட ஒரு தொல்லியல் களம் அப்படின்னு அவர் குறிப்பிட்டிருக்காரு. ஏன்னா ஆயிரக்கணக்கான தொல்லியல் பொருட்களை வந்து இந்த இடத்துல இருந்து கண்டெடுக்கிறாங்க. அதில் முக்கியமாக வந்து மண்பாண்டங்கள், இரும்பு கருவிகள், ஆயுதங்கள், அதே மாதிரி நகைகள், பொன்னாலான வெண்கலத்திலான நகைகள், அதே மாதிரி நிறைய மணிகள், பவளம், வைரம், வைடூரியம் இந்த மாதிரி சொல்லக்கூடிய பலவிதமான மணிகள், அதே மாதிரி பழங்காலத்து மனிதருடைய எலும்புக்கூடுகள், இப்படி நிறைய தகவல்கள், நிறைய பழம்பொருட்கள்லாம் வந்து நமக்கு கிடைக்குது. அதனால் வந்து ஆதிச்சநல்லூரை என்னன்னு சொல்லுவாங்கன்னா, நாகரிகத்தின் தொட்டில். என்ன நாகரிகத்தின் தொட்டில்? பண்டைய தமிழர் நாகரிகத்தின் தொல் பழங்கால தொட்டில் அப்படின்னே வந்து இந்த ஆதிச்சநல்லூரை நம்முடைய தொல்லியலாளர்கள்லாம் குறிப்பிட்டிருக்காங்க. ரெண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு மறுபடியும் இங்கே ஒரு ஆய்வு நடக்குது. அதில் மூவாயிரத்தி எட்நூறு ஆண்டுகள் பழமையான எலும்புக்கூடும் இங்கே கண்டெடுக்கப்பட்டிருக்கு. இந்த அகழ்வாய்வில் ஒரு சுவாரஸ்யமான செய்தி உண்டு. என்ன அப்படின்னா, முத முதல்ல இந்த இடத்துல வந்து அகழ்வாய்வு செய்யணும்னு அவங்க தோண்டல. ரயில் பாதையை வந்து அமைக்கிறதுக்காக தோண்டும் போது அங்கே இருக்கக்கூடிய சரளை கற்களை தோண்டி எடுக்கும்போது அந்த குழி வெட்டின போது பானை ஓடுகளும் இன்னும் நிறைய பொருட்களும் வந்து கிடைக்குது. அதுக்கப்புறம் அந்த ரயில் பாதைக்கான அந்த பணியை நிறுத்திட்டு அங்கே அகழ்வாய்வு செய்கிறாங்க. அப்போ அகழ்வாய்வு செய்யும்போது தான் இந்த ஜாகூர் ஸ்டூவர்ட் இந்த மாதிரி ஆட்கள்லாம் வந்து என்ன பண்ணுறாங்க, பல ப பொருட்கள் வந்து தொல்லியல் பொருட்கள் மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதை சேகரித்து அதுக்கப்புறம் அதை ஆய்வு பண்ணுறாங்க. அப்போ தான் தெரியுது இதெல்லாம் பழமையான தமிழகத்துடைய பண்பாட்டையும் கலை கலாச்சாரத்தையும் சொல்லக்கூடிய பொருட்கள் அப்படின்ட்டு. அதற்கு பிறகுதான் அந்த இடத்துல தொடர்ந்து ஆய்வுகள் நடத்தப்படுது. தமிழரின் தொல் பழங்கால வரலாற்றை சொல்லக்கூடிய அளவுக்கு இங்கே என்னெல்லாம் பொருட்கள் கிடைச்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முக்கியமாக தாழிகள் கிடைச்சிருக்கு. இங்கே கிடைச்ச அந்த தொல் பொருட்கள்லாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நூற்றி பதினாலு ஏக்கர் பரப்பளவில் நடத்தப்பட்ட அந்த ஆய்வு களத்தில் கிடைச்ச பொருட்களில் முக்கியமானது ஈமத்தாழிகள், அதாவது இறந்தவங்களுடைய உடலை புதைக்கக்கூடிய அந்த தாழிகள் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ அந்த புதை குழிகளை பார்த்தீங்கன்னா மூன்று அடுக்குகளாக பிரித்து வந்து ஆய்வு நிகழ்த்துறாங்க. ஏன்னா மூன்று அடுக்குகளாக தான் அதை நம்முடைய தமிழர்கள் வந்து வச்சுருந்துருக்காங்க. அதே மாதிரி நிறைய பாறைகள் நிறைஞ்ச மலை சரிவில் குழி தோண்டி அதில் சுட்ட களிமண்ணாலான தாழிகளை வந்து புதைச்சிருக்காங்க. அது மாதிரி ஒன்று மேலே ஒன்று, ஒரு தாழி அல்லது ஒன்று அதுக்கு மேலே இன்னொன்று ரெண்டு தாழி, இல்லைன்னா மூன்று தாழி, அந்த மாதிரி ஒன்றை ஒரு அடுக்கு ரெண்டு அடுக்கு மூணு அடுக்கு இப்படியெல்லாம் வந்து வைத்து நம்முடைய பண்டைய தமிழர்களை புதைத்து அதை வந்து பாதுகாத்து வந்திருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் பண்டைய காலத்தில் இருந்த தமிழ் எழுத்துக்களுடன் கூடிய அந்த தாழிகளை வந்து கண்டெடுத்திருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் வேற என்னெல்லாம் கிடைச்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பானை ஓடுகள் நிறைய கிடைச்சிருக்கு. அதுவும் குறிப்பாக கருப்பு சிவப்பு இந்த ரெண்டு நிறத்திலான பானை ஓடுகள் கிடைச்சிருக்கு. அதே மாதிரி ஒரு பானை ஓட்டு மேலே பார்த்தீங்கன்னா பெண்ணுடைய உருவம் வரைஞ்ச மாதிரி இருக்குது. அதே மாதிரி நெற்கதிர்கள், அப்புறம் ஒரு மான், அப்புறம் ஒரு பல்லி, இந்த மாதிரி உருவத்தெல்லாம் வந்து ஒரு அந்த ஒரு பானை ஓட்டின் மீது வரைஞ்சிருக்காங்க. அதே மாதிரி தங்கத்தினாலான நெற்றி பட்டம், அதே மாதிரி கத்தி, வாள், இந்த மாதிரி இரும்பு பொருட்கள், வெண்கல பொருட்கள், தங்கம் சார்ந்த பொருட்கள், இப்படியெல்லாம் நிறைய பொருட்கள் இந்த ஆதிச்சநல்லூர்ல நடத்தப்பட்ட அகழ்வாய்வுல நமக்கு கிடைச்சிருக்கு. அடுத்தது இங்க இருக்கக்கூடிய அந்த தாழிகள் எழுதியிருக்கிற எழுத்துக்கள், அந்த கீறல்கள் இருக்கு இல்லையா, அதெல்லாம் வந்து என்ன மொழி சார்ந்தது அப்படின்ற ஒரு ஆராய்ச்சி வந்து நிறைய ஒரு பெரிய ஆராய்ச்சியா போகுது. அதுல ஒரு சொல் படிக்கிறாங்க, கரி அரவணாதன் அப்படின்ற ஒரு பேர் வர்ற மாதிரி அந்த எழுத்துக்கள் பொறிக்கப்பட்டிருக்கு. இதனுடைய அர்த்தத்தை எடுத்து பார்க்கும்போது பொருள் என்ன அப்படின்னா, நச்சுடைய பாம்பை அணிந்த சிவன் அப்படின்ற ஒரு பொருள்ல வந்து வந்திருக்கு. நச்சையுடைய அந்த நஞ்சு விஷம் இருக்கு இல்லையா, விஷத்தை வச்சிருக்கிற அந்த பாம்பை மாலையாக அணிந்த சிவன் அப்படின்ற ஒரு பொருளை வந்து எடுத்துக்கிறாங்க. ஆனா வந்து அந்த தாழிகளை வந்து ஆய்வு செய்த சத்தியமூர்த்தி அப்படின்றவர் அதை வந்து அப்படி எடுத்துக்க கூடாது, கதிரவன் மகன் ஆதன் அப்படின்ற பொருள் தரக்கூடியதா எடுத்துக்கணும் அப்படின்ற இதெல்லாம் வந்து உண்டு. இன்னும் சிலர் என்ன சொல்றாங்க, அது வெறுமனே வந்து கீறி வச்சிருக்காங்க, நீங்க ஏன் அதுக்கெல்லாம் ஒரு பொருள் எடுத்துக்கிறீங்க அப்படின்னு சொல்றவங்களும் உண்டு. அடுத்தது ரொம்ப முக்கியமா மனிதனுடைய எலும்புக்கூடுகள் கிடைக்குது. ஆதிச்சநல்லூர்ல நிறைய மண்டை ஓடுகள் கிடைச்சிருக்கு அப்படின்றத வந்து சாட்டர்ஜி குப்தா அப்படின்ற ஒருத்தர் வந்து சொல்லியிருக்காரு. கிட்டத்தட்ட பதிமூன்று எலும்புக்கூடுகளை அவங்க வந்து கண்டெடுக்கிறாங்க. அந்த எலும்புக்கூடுகள்ல எட்டு ஆண்களின் மண்டை ஓடுகளும் ஐந்து பெண்களுடைய மண்டை ஓடுகளும் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் வந்து பெரும்பான்மையாக உடஞ்சிருக்கு, சதஞ்சிருக்கு அப்படின்னா, ஏன்னா இதெல்லாம் வந்து பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முற்பட்ட ஒரு எலும்புக்கூடுகள். ஏன்னா எலும்புன்றது ரொம்ப தாக்கு பிடிக்கக்கூடியதாக இருக்கும் அப்படின்னு, ரொம்ப ஸ்ட்ராங்கானது அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, வலிமையானதாக இருந்தாலும் கூட அதுவும் வந்து ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் தானே. ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளாக அது எப்படி இருக்கும்? அப்போது ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்துக்கு பிறகு அது கொஞ்சம் கொஞ்சமாக சிதைய ஆரம்பிச்சிருக்கு. அதையும் வந்து நம்முடைய தமிழர்கள் அந்த அகழ்வாராய்ச்சியின் போது எடுத்து அதை பார்க்கும்போது கண்டுபிடிக்கிறாங்க. அதுக்கு அடுத்தது இந்த ஆதிச்சநல்லூரில் வாழ்ந்த மனிதர்கள் தென்னிந்தியாவின் பூர்வ குடிகள் அப்படின்ட்டு ஒரு ஆராய்ச்சி முடிவுக்கு வராங்க. இந்த மண்டை ஓட்டை ஆராய்ச்சி பண்ணும்போது ஒரு முக்கியமான வியப்பான ஒரு செய்தியை வந்து சொல்கிறாங்க. அதாவது ஒரு மண்டை ஓட்டில் பார்த்தோன்னா அதனுடைய நெற்றியில் ஓட்டை இருக்குது அப்படின்றாங்க. அதை வச்சுக்கிட்டு ஒருவேளை அந்த காலத்தில் வாழ்ந்த மனிதர்களுக்குள்ள வந்து நெற்றி கண் இருந்திருக்குமா, மூணாவது கண் இருந்திருக்குமா அப்படின்ற மாதிரிலாம் வந்து கேள்வி எழுப்புறாங்க. ஆனால் ஆய்வாளர் என்ன சொல்கிறாங்க, அப்படியெல்லாம் இல்லைங்க, மூணாவது கண்ணெலாம் கிடையாது, அது நிறைய பேர் கிளப்பி விடுறது. உண்மையிலே வந்து அந்த மனிதருக்கு வந்து சைனஸ் ப பிரச்சனை வந்து இருந்திருக்கலாம். அந்த சைனஸ் பிரச்சனை காரணமாக வந்து தொலை விழுந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட அந்த மனிதருடைய வயது ஒரு அறுபது வயதாக இருந்திருக்கலாம் இறக்கும்போது. அப்போ வந்து இந்த மாதிரி ஓட்டையாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனாலும் வந்து குறிப்பிட்ட அந்த இடத்துல வந்து ஓட்டையாகிறதுக்கு என்ன காரணம், நெற்றியில் அந்த இடத்துல வந்து ஓட்டையாகிறதுக்கு என்ன காரணன்றது சரிவர புரியலை அப்படின்னும் வந்து அதை ஆய்வு பண்ண சத்தியமூர்த்தி அவர்கள் வந்து தெரிவிச்சிருக்கார். இந்த மண்டை ஓடுகளை ரொம்ப நுணுக்கமாக ஆராய்ச்சி பண்ணதில் ஒரு உண்மையை கண்டுபிடிக்கிறாங்க. அதில் ஒரு மண்டை ஓடு பார்த்தீங்க அப்படின்னா மத்திய தரைக்கடல்ல வாழ்ந்த மனிதர்களுடைய மண்டையோட்டோட ஒத்து போகுது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இன்னொரு ஆய்வாளர் என்ன சொல்றாரு, இதெல்லாம் பார்த்தோன்னா சிந்து சமவெளி, அந்த மொகஞ்சதரோ, அரப்பா அப்படின்லாம் சொல்றோம்ல, அந்த மொகஞ்சதரோல கிடைச்ச ஒரு மண்டையோடு போலவே இது இருக்கு அப்படின்றாங்க. இதெல்லாம் வந்து எதை காட்டுதுன்னா, நம்முடைய பண்டைய தமிழர்கள் இந்த உலகம் முழுக்க பல இடங்களுக்கு பரந்து விரிந்த இந்த நிலப்பரப்புல பயணம் பண்ணியிருக்காங்க. வெவ்வேறு இடங்களுக்கு போயிட்டு மீண்டும் நம்முடைய மண்ணுக்கே வந்து அவங்க திரும்பி வந்திருக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்றது இதெல்லாம் காட்டுது. சரி, அங்க ஆதிச்சநல்லூர்ல வாழ்ந்த மக்களுடைய பண்பாடு எப்படி இருந்தது? தொல்லியல் பொருட்களை வச்சுட்டு நாம பார்க்குறோம். இதை யார் வந்து இந்த ஒரு நோக்கோடு ஆய்வு செய்ததுன்னா, சுமில் சுவிலபில் அப்படின்றவர் தான் வந்து ஆய்வு பண்றாரு. ஆய்வு பண்ணி நம்ம சொல்லக்கூடிய இந்த தகவல்கள் எல்லாம் ஒருங்கிணைச்சு அவர் சொல்றார். என்னென்ன அப்படின்னா, நம்முடைய ஆதிச்சநல்லூர்ல வாழ்ந்த மக்கள் போர் வீரர்களாக இருந்திருக்காங்க. எதை வச்சு சொல்றீங்க அப்படின்னா, அங்க கிடைச்ச பொருட்கள் நிறைய வந்து வாள், அதே மாதிரி ஈட்டி போன்ற இரும்பு கருவிகள்லாம் வந்து நிறைய கிடைச்சிருக்கு. அதனால அவங்கெல்லாம் வந்து ஒரு போர் வீரர்களாக இருந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதே மாதிரி குதிரைகளை பயன்படுத்த தெரிஞ்ச ஒரு மனிதர்களாக அன்றைக்கு இருந்திருப்பாங்க அப்படின்னு தான் சொல்றாங்க. அதே மாதிரி இரும்பை உருக்கிறதுக்கும் அதை வார்த்து போர்க்கருவிகளை செய்யறதுக்கும் தெரிஞ்சு வச்சிருக்கிற ஆட்களாக இருந்திருப்பாங்க. அதே மாதிரி விவசாய தளவாடங்கள் சொல்லப்படக்கூடிய அந்த மண்வெட்டி, கடப்பாரை இந்த மாதிரிலாம் வந்து செய்யறதுக்கு அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு அப்படின்ற ஒரு முடிவுக்கும் ஆய்வாளர்கள் வராங்க. அதே மாதிரி ஆதிச்சநல்லூர்ல கிடைச்ச தகவல்கள் அடிப்படையில் இவங்கெல்லாம் வந்து முருகப்பெருமானை கடவுளாக வழிபட்டிருப்பாங்க அப்படின்றதையும் சொல்றாங்க. அந்த ஆதிச்சநல்லூர்ல கிடைச்ச ஒரு சிறிய வேல் வந்து முருக வழிபாட்டுடைய எச்சமா இருக்கலாம் அப்படின்றதும் அவங்களுடைய தகவல். அதே மாதிரி கொற்றவை போரில் வெற்றி பெறவும் அதே மாதிரி வெற்றியின் கடவுளாகவும் வழிபட்டிருக்காங்க அப்படின்னு தான் பார்க்குறோம். கொற்றவை அப்படின்ற தெய்வம் நமக்கு தெரியும். பாலை திணையினுடைய தெய்வமாக சொல்லியிருப்பாங்க. குறிஞ்சி, முல்லை, மருத, நெய்தல், பாலையில் பாலை திணையுடைய தெய்வமாக கொற்றவையை சொல்லியிருப்பாங்க. அந்த கொற்றவை வந்து ம மனசில் நினச்சிட்டு போர் வெற்றிக்காக அவங்கள கடவுளாக வழிபட்டிருப்பாங்கன்றதையும் சொல்கிறாங்க. அதே மாதிரி ஆதிச்சநல்லூரில் வாழ்ந்த மக்கள் இயல், இசை போன்ற ரெண்டுலையுமே வந்து தேர்ச்சி பெற்றவர்களாக இருந்திருக்காங்க. அவங்களுடைய அந்த போர் வெற்றியை, போர் செயல்கள்லாம் வந்து அவங்க ஒரு பாடலாக இயற்றியிருக்காங்க. ஆய்வாளர்கள் இன்னொரு செய்தியும் சொல்கிறாங்க. அதாவது இங்கே கிடைச்ச பொருட்கள்லாம் பார்த்தீங்கன்னா கலப்புலோகங்களாக இருக்குது. அதாவது எல்லா பொருட்கள்லையும் மூன்றுலேருந்து ஆறு சதவீதம் அளவுக்கு துத்தநாகம் கலந்துருக்குன்றாங்க. அதாவது ஒரு உலோக பொருளில் ஒரு சதவீதத்துக்கு மேலே வேறொரு உலோகம் இருந்தாலே அது வந்து வேண்டுமென்றே சேர்க்கப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு ஆய்வாளர்கள்லாம் சொல்கிறாங்க. அதனால் வந்து இங்கே இருக்கக்கூடிய பொருட்களில் வந்து மனிதர்கள் ஒரு உலோகத்தோடு இன்னொரு உலோகத்தை கலந்து ஒரு பொருள் செய்யக்கூடிய அந்த அறிவியல் அறிவை பெற்றிருந்தாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்திய துணைக்கண்டத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி வேற எங்கேயாவது கிடைச்சிருக்கான்னா மொஹஞ்சதாரோல மட்டும்தான் இந்த மாதிரி கலப்புலோகங்கள் கிடைச்சிருக்கு அப்படின்ற, அதாவது துத்தநாகத்தை கலக்கக்கூடிய வழக்கம் அந்த மொஹஞ்சதாரோல வாழ்ந்த மக்களுக்கு மட்டும்தான் இருந்திருக்கு அப்படின்றாங்க. இதன் மூலமாக அந் இங்கிருந்து தமிழர்கள் அந்த மொகஞ்சதாரோவுக்கு போயிட்டு அங்கே வந்து ஒரு பழங்கால நாகரிகத்தை உருவாக்கியிருக்கலாம், இல்லை அங்கிருந்த மக்கள் வந்து இங்கே வந்திருக்கலாம் அப்படின்ற இருவேறு மா மாதிரியான செய்திகளை சொல்கிறாங்க. ஆதிச்சநல்லூரில் நடந்த அகழ்வாய்வு குறித்த செய்திகள்லாம் பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே, நான் உங்கள் வெப் தமிழ் நண்பன். இது போல் நிறைய வீடியோக்கள் நம்ம சேனலில் இருக்குது. டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுக்குற பார்த்து உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள்.